வணக்கம், இது IBC தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மல்கம் ரஞ்சித்தை நம்ப வேண்டாம், ரணில் தரப்பு ஆணித்தரம். உலகில் மிக குறைந்த வரி விதிக்கும் நாடுகளின் பட்டியலில் இலங்கை. இலங்கையில் மக்களில் காவலராக வாழ்ந்த அரசியல்வாதி அலையென குவிந்த மக்கள் வெள்ளம். இனவாதத்துக்கு விலை போனவர்களே தமிழ் பொது வேட்பாளர்கள் விவகாரத்தை தூண்டுகின்றனர், டக்ளஸ் தரப்பு குற்றச்சாட்டு. சஜித்துக்கு ஐக்கிய தேசிய கட்சி ஆதரவு வழங்கினால் ரணிலுக்கு பதவி வழங்கப்படும். இன்று முதல் எரிபொருள் தட்டுப்பாடு விதிக்கப்பட்ட எச்சரிக்கை. ஸ்ரீதரனுக்கு எதிரான உள்ளக நகர்வுகள் முடிவை மறுத்த சுமந்திரன். தொடர்வன விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தி மற்றும் கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை ஆகியோரிடம் ஏமாற வேண்டாம் என தற்போதைய அதிபர் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி இலங்கை மக்களை வலியுறுத்தியுள்ளது. கர்தினால் ரஞ்சித்துடன் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் கடந்த வியாழக்கிழமை நடத்திய சந்திப்பு தொடர்பில் விசேட அறிக்கையொன்றை விடுத்து ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கி பண்டார இந்த வலியுறுத்தலை விடுத்துள்ளார். இந்த நிலையில் 2019ஆம் ஆண்டு முன்னாள் அதிபர் கோட்டாபய ராஜபக்ஷ வழங்கிய ஆதரவை போன்று கர்தினால் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிப்பாரா என ரங்கே பண்டார கேள்வி எழுப்பியுள்ளார். 2019ஆம் ஆண்டு முன்னாள் அதிபர் கோட்டாபய ராஜபக்ஷவிற்கு வழங்கிய ஆதரவை போன்று கர்தினால் மக்கள் தேசிய சக்திக்கு ஆதரவளிப்பாரா என ரங்கே பண்டார கேள்வி எழுப்பினார். 2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் சுமார் 272 பேர் கொல்லப்பட்டனர். இது கண்டனத்துடன் நினைவு கூறப்பட வேண்டும். 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது முன்னாள் அதிபர் கோட்டாபய ராஜபக்ஷ பக்கம் தாம் நின்றதாக கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை சில வருடங்களுக்கு பின்னர் வாக்குமூலம் அளித்திருந்தார். எனினும் முன்னாள் அதிபரால் தான் ஏமாற்றப்பட்டதாக சில நாட்களுக்கு முன்னர் கர்தினால் தெரிவித்திருந்தார். இதன் மூலம் கர்தினால் 2019இல் 22 மில்லியன் இலங்கையர்களை முன்னாள் அரசிடம் ஒப்படைத்தார். இதற்கு பின்னர் தேசத்துக்கு என்ன நடந்தது? இலங்கையில் கடன்களை அடைக்க முடியாமல் விவசாய தொழில் வீழ்ச்சியடைந்துள்ளது. மக்கள் அத்தியாவசிய பொருட்களை பெற முடியாமல் திணறுகின்றனர். பொருளாதாரம் சீர்குலைந்து சிலர் உயிர் இழந்திருக்கின்றனர். மக்கள் சட்டத்தை கையில் எடுத்தனர். 2019இல் நாட்டு மக்கள் கர்தினால் ஏமாற்றப்பட்ட நிலையில் முன்னாள் அதிபரினால் கர்தினால் ஏமாற்றப்பட்டார். மீண்டும் தேசிய மக்கள் சக்தி மற்றும் கர்தினால் ஏமாறப் போகிறாரோ என்பதை இந்த நாட்டு மக்கள் தீர்மானிக்க வேண்டும். இந்த விடயத்தில் மக்கள் அக்கறையுடன் செயற்பட வேண்டும் என்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கி பண்டார எச்சரிக்கை விடுத்துள்ளார். உலகில் மிக குறைந்த வரி விதிக்கும் நாடுகளின் பட்டியலில் இலங்கை இடம் பிடித்துள்ளது. அமெரிக்காவின் ஊடகம் ஒன்றான விசேட நேர்காணலில் கலந்து கொண்ட நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் கடன் நிலைத்தன்மையை உறுதிப்படுத்துவதற்கு அனைத்து கடன் வழங்குநர்களுடனும் கொள்கை ரீதியான உடன்படிக்கையை எட்ட முடியும் என அரசாங்கம் நம்புகின்றது. உலகில் மிக குறைந்த வரி விதிக்கும் நாடுகளில் ஒன்றாக நாம் பெயரிட்டுள்ளோம். ஆனால் இந்த சட்டத்தை அறிமுகப்படுத்தியதன் மூலம் நாங்கள் படிப்படியாக வரிவாயை அதிகரித்துள்ளோம். நாம் இப்போது வரி செலுத்துவதிலிருந்து விலகிக்கே தீர்மானித்துள்ளோம். வரி இணக்கத்தை வலுப்படுத்தியுள்ளோம். 2023ஆம் ஆண்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலிருந்து அரசாங்கத்தின் பெருமானம் 11% அதிகரித்துள்ளது. இது அரசாங்கத்தின் வருமானத்தில் 8.1% ஆகும். 2024ஆம் ஆண்டுக்குள் இந்த எண்ணிக்கை 12% இருக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். மேலும் இந்த இலக்கை எங்களால் அடைய முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம். தற்போது வரி இணக்கம் 130% வளர்ச்சி எட்டியுள்ளது. வரி தொடர்பான பதிவு செய்தாலும் அதிகரித்துள்ளது. நல்ல எண்ணிக்கையாக இருந்தாலும் அதிருப்தி அடைய முடியாது. வரி செலுத்த வேண்டியவர்கள் அனைவரையும் வரி செலுத்த வைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் பிரதியமைச்சர் பாலித தேவரப்பெரும அவர்களினுடைய இறுதி பயணம் லட்சக்கணக்கான மக்கள் பங்கு பெற்றுதலுடன் நேற்றைய தினம் நடைபெற்றது. இலங்கையின் சமகால வரலாற்றில் பெருந்தொகை மக்களின் பங்கேற்புடன் அரசியல்வாதி ஒருவருக்கு நடைபெற்ற இறுதி நிகழ்வாக இது கருதப்படுகிறது. முன்னாள் பிரதியமைச்சர் பாலித தேவரப்பெருமவின் இறுதிக் கிரிஜைகள் பிற்பகல் நேற்றைய தினம் அரச மரியாதையுடன் நடைபெற்றது. நேற்று முன்தினம் இரவு மத்துகம ஜடதொலவத்தையில் உள்ள இல்லத்துக்கு மக்களின் கண்ணீருக்கு மத்தியிலும் பூதவுடல் கொண்டு வரப்பட்டது. அரசியல் தலைவரின் இந்த திடீர் மரணம் அப்பகுதி மக்களால் இன்னும் தாங்க முடியாத அதிர்ச்சியாக உள்ளது என குறிப்பிட்டுள்ளனர். பாலித தெவரப்பெருமவின் பூத உடல் இறுதிக் கிரிஜைகள் பெருந்திரளான மக்களின் பங்கேற்புடன் நேற்று தினம் பிற்பகல் 2 மணி அளவில் ஆரம்பமாகியது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் சடலத்துடன் அடக்கம் செய்யும் இடம் வரை சென்றிருந்தனர். இறுதி அஞ்சலி நிகழ்வின் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உட்பட உயர்மட்ட அரசியல்வாதிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். தென்னிலங்கையில் இருக்கும் சில இனவாத தலைவர்களுக்கு விலை போயுள்ளவர்களே தமிழ் பொது வேட்பாளர் விவகாரத்தை தூண்டி தூபமிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் ஐயாத்துரை ஸ்ரீ ரங்கேஸ்வரன் தெரிவித்தார். யாழ்ப்பாண ஊடக மையத்தில் நேற்று தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை கூறினார். அனைத்து தமிழ் கட்சிகளும் ஓரணியாக ஒன்றிணைந்து ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் ஒருவரை முன்னிறுத்தி தமிழ் மக்களின் முழுமையான வாக்குகளையும் அவருக்கு வழங்கினாலும் தமிழ் மக்கள் சார்பில் அவர் வெற்றி பெற்று ஜனாதிபதியாக வர முடிந்தது. இதன் அடிப்படையில் தமிழ் மக்களின் அரசியல் களத்தில் இருக்கும் சில சதிதாரர்களாக திட்டமிடவே ஜனாதிபதி தேர்தல் தமிழர் தரப்பில் பொது வேட்பாளர் முன்மொழிய இருக்கின்றது. இதேவேளை அது தமிழ் மக்களின் நலன் சார்ந்தது அன்றி அரசியல் தீர்வுகளுக்கான வழியை காட்டும் ஒன்றாக ஒருபோதும் இருக்கப் போவது இல்லை. அத்துடன் நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவதற்கான ஏது நிலைகள் காணப்பட்டு வருகின்ற நிலையில் தமிழ் தேசியம் பேசும் அரசியல் தரப்பினரிடையே தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக பேசப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் பல்வேறுபட்ட கருத்துக்களும் அவர்களால் கூறப்பட்டு வருகின்றது. கடந்த காலங்களில் தமிழ் மக்களின் சார்பில் சிலர் போட்டியிட்டுள்ள வரலாறுகள் இருக்கின்றன. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஐக்கிய தேசிய கட்சி ஆதரவு வழங்கினால் ரணில் விக்ரமசிங்கவிற்கு பதவியொன்றை வழங்கவுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக் அபேசிங்க தெரிவித்தார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக் அபேசிங்க கோரிக்கை விடுத்தார். இவ்வாறு ஐக்கிய தேசிய கட்சி ஆதரவு வழங்குமாயின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு பதவி வழங்குவது தொடர்பில் பரிசீலிக்கப்படலாம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க ஒரு பொருவையும் ஆட்சிக்கு வரும்போது அவரின் தோளில் அமர்ந்தே பயணம் செய்வதாகவும் அசோக் அபேசிங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய அபாயம் உள்ளதாக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இன்றைய தினத்திலிருந்து இந்த நிலைமை ஏற்படலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. இன்று எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள வட்வரி காரணமாக இந்த நிலைமை ஏற்படக்கூடும் என அந்த சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் கபில நானுதுன்ன சுட்டிக்காட்டினார். இது தொடர்பாக அவர் தெரிவிக்கையில், எரிபொருள் நிலையங்கள் கடும் நெருக்கடி நிலைக்குள்ளாகியுள்ளன. எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வட்வரி என்பது உரிமையாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறிய தொகையில் செலுத்த வேண்டிய வட்வரி. இதனால் அதுக்குரிய வட்தவணைகள் இன்று முதல் செலுத்தப்பட வேண்டும். அவ்வாறு செலுத்தப்படாவிட்டால் எரிபொருள் நிலையங்களை அடுத்த கட்ட பயணங்களை மேற்கொள்ள முடியாத நிலைமை ஏற்படக்கூடும். கடந்த 3 மாதங்களாக இந்த பிரச்சினைகளை தீர்க்க கோரிக்கை விடுக்கப்பட்டும் கலந்துரையாடல் மேற்கொள்வதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த நிலையில் இன்றைய தினம் முதல் எரிபொருள் நிலையங்கள் கடும் நெருக்கடியை சந்திக்கும். இதனால் சிறிய நிரப்பு நிலையங்கள் கூட 10 லட்சத்துக்கும் அதிக வட்வரி செலுத்த நேரிடும் என தெரிவித்துள்ளார். எங்களுடைய கட்சியின் பலம் பலவீனங்களை நாங்கள் சொல்லிக்கொண்டே இருப்பதில் அர்த்தமில்லை என்று தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். தற்போது தமிழரசு கட்சிக்குள்ளே பல இடைவெளிகள் அதிகரித்திருக்கின்றன என்பது உண்மைதான். அடுத்தடுத்த கலந்துரையாடல்கள் ஜனவரி மாதம் 10ஆம் தேதி நாங்கள் கட்சியின் உயர்மட்ட குழு கூட்டம் ஒன்றினை கொழும்பில் உள்ள சம்பந்தன் ஐயாவின் வீட்டில் வந்து நடத்தினோம். சில முரண்பாடான நிலைகள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இதனையடுத்து தமிழரசு கட்சியின் தலைமை பதவிக்கு போட்டியிட நான் உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோகீஸ்வரன் உள்ளிட்டோர் மறுதினம் 11ஆம் தேதி ஜனவரி என்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான இடத்திலிருந்து கலந்துரையாடினோம். அதன் பின்னர் மத்திய செயற்குழு கூட்டம் தொடர்பில் நான் ஒரு திகதி கூறியிருந்தேன். சுமந்திரன் அதனை மறுத்து மற்றும் ஒரு திகதி குறிப்பிட்டிருந்தார். எனினும் மத்திய செயற்குழு கூட்டம் நிறுத்தப்பட்டது. மாவை சேனாதிராஜா தான் நிறுத்தவில்லை என்று தெரிவித்ததுடன் மருத்துவர் சத்தியலிங்கம் பேசும் நிலையிலேயே இல்லை. இதற்கிடையில் பல நகர்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. எங்களுக்கு எதிராக பல நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. எங்களுக்கான நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம் என தெரிவித்தார். இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.